ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வேத ஜோதிடத்தின்படி கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன். இந்த புதன் புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார். இந்த புதன் இருபத்தேழு நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றுவார். மேலும் இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாவார். தற்போது புதன் மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்நிலையில் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி புதன் மேச ராசிக்கு செல்கிறார். இந்த மேச ராசியில் ஏற்கனவே குரு பகவான் பயணித்து வருகிறார். இதனால் மார்ச் இருபத்தி ஆறில் நிகழும் புதன் பெயர்ச்சிக்கு பின் மேச ராசியில் குரு புதன் சேர்க்கை நிகழவுள்ளது. இந்த சேர்க்கையானது சுமார் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் நிகழவுள்ளது. இந்த சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இவ்விரு கிரகங்களும் நட்புணர்வு கொண்ட கிரகங்கள் என்பதால் இந்த சேர்க்கையால் சில ராசிக்காரர்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இருபத்தாறில் நிகழும் குரு புதன் சேர்க்கையால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பார்க்கலாம். முதலில் மேஷம். மேஷ ராசியின் முதல் வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழவுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் அனைத்து வேலைகளிலும் வெற்றி பெறுவார்கள். எதிர்காலத்தில் நல்ல பலனை தரக்கூடிய சில சிறந்த முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். அவர்களின் முழு ஆதரவும் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக கிடைப்பதால் நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாக முடிக்கப்படும் மற்றும் அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். முக்கியமாக நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்ததா கடகம். கடக ராசியின் பத்தாவது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழிலில் நல்ல வெற்றிகளை பெறுவார்கள். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். சிலருக்கு சிறப்பான செயல்திறனால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அரசு வேலை செய்பவர்கள் விரும்பிய இடமாற்றத்தை பெறலாம். பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகள் தங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். முக்கியமாக பணப்பிரச்சனைகள் நீங்கி நிதி நிலையில் நல்ல உயர்வு ஏற்படும். அடுத்ததான் துலாம். துலாம் ராசியின் ஏழாவது வீட்டில் குரு புதன் சேர்க்கை நிகழ்வுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் பணிபுரிபவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். இக்காலத்தில் புதிய வேலையை தொடங்கினால் அதில் நல்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்தினருடனான உறவு சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். காதலித்து வந்தால் அந்த காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும்.